வணக்கம். விசும்பின் துளிகளை சேமித்துக்கொள் இன்றேல் கானல் நீரைதான் பருக வேண்டும். நீரின்றி அமையாது உலகு என்று திருவள்ளுவர் வாக்கிற்கமைய இந்த உலகின் அனைத்து உயிரினங்களுக்கும் ஆதாரமாய் விளங்குவது நீர். நீர் பூமிக்கு பல வகைகளில் கிடைத்தாலும் மழை மூலம் கிடைக்கும் நீரே மனிதர்களின் தேவைகளை பூர்த்தி செய்கின்றது. மனிதர்களுக்கு உணவை தருவது விவசாயம். அந்த விவசாயத்திற்கு மழை நீரை பயன்படுத்தி வருகின்றது. மழை நீர் நமக்கு கிடைக்காவிட்டால் விவசாயம் நிலங்கள் எல்லாம் வறண்டு உணவு பஞ்சம் தோன்றிவிடும். இந்த உலகை உயிர்ப்பாக வைத்திருப்பதில் பெரும் பங்கு வகிப்பவை காடுகள். அந்த காடுகள் நிலைத்திருக்க காரணமாய் அமைவது மழைநீர். இவ்வாறு மழைநீரின் அவசியம் நீண்டு கொண்டே செல்கின்றது. அந்த மழைநீரை நாம் அனைவரும் சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். வானிலிருந்து பொழியும் மழையை சேகரித்து நீண்ட காலத்திற்கு பயன்படுத்துவதற்கு பல முறைகள் இருக்கின்றது. பண்டைய காலத்தில் நமது முன்னோர்கள் மழைநீரை சேகரிப்பதற்காக பெரிய அளவிலான அணைக்கட்டுகளையும் குளங்களையும் அமைத்தார்கள். தற்காலத்தில் நகர்ப்புறங்களில் மொட்டை மாடிகளில் மழைநீர் தொட்டிகளை அமைத்து மழைநீரை சேமிக்கின்றனர். இந்த உலகில் ஒவ்வொரு வருடமும் பெய்கின்ற மழையில் கிட்டத்தட்ட நாற்பது சதம் மழையானது வீணாக கடலை சென்றடைகின்றது. இந்த மழை நீரை சேமித்து வைத்தாலே உலகிலுள்ள தண்ணீர் பஞ்சம் ஒழிந்துவிடும். மழையினால் கிடைக்கும் மிகுதி நீரானது நிலத்தினால் உறிஞ்சப்படுகின்றது. ஆனால் இன்று கட்டிடம் கட்டுவதால் இந்த தண்ணீர் நிலத்தில் உறிஞ்சப்படுவதில்லை. மழைநீர் சேகரிப்பது என்பது ஒரு பணி மட்டும் இல்லை, மாறாக எதிர்கால நீர் வளத்தை பாதுகாப்பதற்கான ஒரு அரிய முதலீடு ஆகும். கடுமையான நீர் பற்றாக்குறையை இவ்வுலகம் எதிர்நோக்கி வரும் இக்காலத்தில் இலவசமாக கிடைக்கும் மழை நீரை சேமித்து பெருகி வரும் நீர் பற்றாக்குறையை தடுப்போம். நன்றி, வணக்கம்.